ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னடா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, விநாயகரே எல்லா இடத்துலையும் கடலில் கரைச்சிட்டாங்க, இப்போ போய் இந்த சேனலில் vlog போடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, சதுர்த்தி முடிஞ்ச உடனே எடிட்டிங்லாம் கரெக்ட் டைமில் முடிச்சிட்டேன். பட் எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க டைம் இல்லை. நானே என் தங்கச்சியை வாய்ஸ் ஓவர் கொடு கொடுன்னு சொன்னேன். ஆனால் அவளும் இன்னைக்கு கொடுக்குறேன் நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லை. சரி, இனிமேல் அவளை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை, நம்மளே களத்தில் இறங்கிடலான்னு சொல்லிட்டு நானே வந்து வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடந்த கம்ப்ளீட் vlog தான் பார்க்க போகிறீங்க. விநாயகர் டெக்கரேஷன், என்னென்ன பிரசாதம் பண்ணோம், எப்படி பூஜை பண்ணோங்கிறது தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சதுர்த்தி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே விநாயகர் உட்கார மனையை அலங்காரம் பண்ணி விநாயகரையும் வீட்டுக்கு அழைச்சி மனையில் உட்கார வச்சிட்டோம். விநாயகர் சதுர்த்திக்கு அஞ்சு விநாயகராவது குறைஞ்சது பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்பயுமே ஒம்போதுலேருந்து பதினோரு விநாயகர் வந்து அடுக்குவோம். அவங்கள அழகாக அடுக்கிறதுக்கு இந்த ஸ்டெப் ஸ்டாண்ட் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். விநாயகரை அழகாக டிஸ்பிளே பண்ணலாம் இல்லையா, அந்த வகையில் ஒரு பதினோரு விநாயகர் வந்து எடுத்து நம்ம வந்து அடுக்கியாச்சு. ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்திக்கு புதுசாக ஒரு விநாயகர் சிலை வாங்குறது எங்கள் வீட்டில் வழக்கம். அந்த வகையில் இந்த வருஷம் இந்த கவரில் ரேப் பண்ணிருக்கு பார்த்தீங்களா, கோல்டன் கலர், அந்த விநாயகர் தான் புதுசாக வாங்கினோம். எல்லாரையும் எடுத்து டிஸ்பிளே பண்ணதுக்கப்புறம் அழகோ அழகு, அப்படி ஒரு அழகு, சூப்பராக இருந்தார். பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு போல் தோணுச்சு. பார்த்துட்டே இருந்தால் அவருக்கு எப்படி சாப்பாடு போடுறது, அதனால் நேராக சமைக்கிறதுக்கு கிச்சன் போயிட்டேன். எது செஞ்சாலும் ஸ்வீட்டில் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு சக்கரை பொங்கல் தான் வச்சேன். சக்கரை பொங்கல் செஞ்சதுக்கப்புறம் அவருக்கு புளிசாதம் பண்ணுறதுக்காக புளிக்காய்ச்சலுக்கு தேவையான மசாலாஸ் ட்ரை ரோஸ்ட் பண்ணி புளிக்காய்ச்சலும் பண்ணிட்டேன். இந்த வருஷம் விநாயகருக்கு இருபத்தோரு பிரசாதங்கள் படைச்சு அவருக்கு நாங்கள் இலையில வச்சுருந்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான சாதங்கள்: எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல் போல் அஞ்சு வகையான சாதங்கள். அதுக்கு தொட்டுக்கையாக அஞ்சு வகையான பொரியல் ஐட்டம்ஸ் வச்சுருந்தோம். இந்த பொரியலில் பார்த்திங்கன்னா சுண்டல், கேரட் பொரியல், வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு, வடை, இந்த மாதிரி அஞ்சு வகையான பொரியல் ஐட்டம்ஸ். அண்ட் ஸ்வீட்ஸில் பார்த்திங்கன்னா அஞ்சு வகையான ஸ்வீட்ஸு என்னென்னு பார்த்திங்கன்னா லட்டு, பாதுஷா, கடல உருண்டை, பால் பாயசம், அப்பம், இந்த மாதிரி அஞ்சு வகையான ஸ்வீட்டு. அண்ட் லாஸ்ட்டாக அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டையில் ஒரு அஞ்சு வகையான கொழுக்கட்டைகள் என்னென்னு பார்த்திங்கன்னா புடி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அம்னி கொழுக்கட்டை. இந்த அம்னி கொழுக்கட்டைங்கிறது ஒன்றும் இல்லைங்க, பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வேக வச்ச உருண்டைகளை கொஞ்சம் எடுத்து வச்சு அந்த உருண்டைகளை கொஞ்சம் போல் இட்லி மிளகா பொடி போட்டு கடாயில் ஒரு சின்ன ஃப்ரை பண்ணி எடுத்தால் அதுதான் அம்னி கொழுக்கட்டை. இந்த அம்னி கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு விநாயகருக்கு வச்சாச்சு. இந்த ஐட்டம்ஸோடு சேர்த்து அவல் பொரிக்கல்லையும் சேர்த்து இருபத்தோரு வகையான பிரசாதங்கள் ஒரு இலையில வச்சு நாங்கள் படைச்சோம். அண்ட் இருபத்தோரு வகையான பிரசாதத்தோடு சேர்ந்து அவருக்கு பிடிச்ச பழங்களும் நம்ம வந்து வச்சு படைச்சோம். நாங்கள் இந்த பக்கம் சமைச்சிட்டு இருக்கும்போது அப்பா வந்து விநாயகர் இருக்கிற இடத்த இன்னும் அழகாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டிங்ஸ் போட்டிருந்தாரு. லைட்டிங்ஸ் போட்டதுக்கப்புறம் அந்த இடமே சூப்பராக ஆயிடுச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்ததாக விநாயகரை குளிக்க வைக்கணும். ஸோ எங்கள் வீட்டு அபிஷேக விநாயகருக்கு அஞ்சு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், தேன், மஞ்சள், பன்னீர், தண்ணீர், இதெல்லாம் வச்சு தான் அவருக்கு அபிஷேகம் பண்ணோம்.
அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் விநாயகர் எடுத்து மனையில் உட்கார வச்சு அவருக்கு அலங்காரம் தான் பண்ணோம். புது வேட்டி கட்டி எருக்க மாலை போட்டு பூ மாலையும் போட்டிருந்தோம். அது போக அருங்கம்புல் மாலையும் போட்டிருந்தோம். எல்லா அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கும்போது தலைவர் செம்ம அழகாக சூப்பராக இருந்தார். எங்கள் கண்ணே பற்றும் போல இருக்குது. இது போக அவரை நாங்கள் கொழுக்கட்டை மாவுலையும் பண்ணியிருந்தோம். அதையும் வந்து எடுத்து நாங்கள் வந்து இலையில வச்சோம். அதுக்கப்புறம் என்ன, விநாயகருக்கு சாப்பாடு போட்டு அவரை சாப்பிட சொல்ல வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு பிடிச்ச மோதகத்தை தான் இலையில அடுக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் பண்ண ஒவ்வொரு ஐட்டம்ஸாக ஒன்று ஒன்றா அவர் இலையில வச்சு இலையை ஃபுல்லாக நிறச்சிட்டோம். எல்லா சாப்பாடும் பரிமாறினதுக்கப்புறம் மொத்தமாக அந்த இலை இப்படி தான் இருந்தது. இதெல்லாம் தான் ஐட்டம்ஸ் வந்து ஒரு இலையில நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ எல்லாத்தையும் விநாயகர் வந்து வயிறார சாப்பிட்ருப்பாருன்னு நாங்கள் மனசார நம்புகிறோம். விநாயகருக்கு படையல் போட்டதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை ரொம்ப முழுமையாக எங்கள் வீட்டில் முடிச்சிட்டோம். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் விநாயகர் பேர் சொல்லி இந்த பிரசாதம் எல்லாமே நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஈவினிங் மறுபடியும் விளக்கேற்றி விநாயகருக்கு ஒரு டம்ளர் பால் வச்சு படையல் போட்டுட்டு ஃபைனலாக அவருக்கு ஆலம் கரைச்சி ஆராத்தி எடுத்து மறுபடியும் பூஜை அறையிலே இந்த விநாயகர் எடுத்து வச்சிட்டோம். ஆனால் இந்த பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் போல் கோயிலுக்கு போய் விநாயகரை பார்க்கணும்னு நினச்சேன். பட் ப்ராப்பராக டைம் செட் ஆகாதனால போக முடியல. ஒரே கவலையாக இருந்தது. விநாயகர் நீ வரலன்னா நானே வந்து உன்னை பார்க்குறேன்னு சொன்ன மாதிரியே ரெண்டு விநாயகரை வீட்டு வாசல்லே பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாகவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் கூஸ்பம் மூமெண்ட்டாகவும் இருந்தது. இதோட இந்த விநாயகர் சதுர்த்தி Vlog முடியுது. நீங்கள் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, என்னெல்லாம் கொழுக்கட்டை பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.